செடி வாங்கிட்டு வந்து 10 ரூபாயில வாங்கிட்டு வந்த காய் எப்படி இருக்கு பாருங்க. 1.5 மாதம் 50 நாள் இருக்குங்க வாங்கிட்டு வந்து. அதுக்காட்டி அது காய் காய்ச்சி பூவே இதுவாயிருச்சு பாருங்க. புது கத்திரிக்காய் 10 ரூபான்னு வாங்கிட்டு வந்தது செடியில் வந்து 4 கத்திரிக்காய் வந்திருக்கு. இது ரெண்டும் பழைய செடி கத்திரிக்காய், இப்போதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இன்னைக்கு எங்களுக்கு இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு பாருங்க. எவ்வளோ மிளகா பழம் பாருங்க. அது கலரும் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். செமையா இருக்குங்க பார்க்கவே. இது பாருங்க எப்படி பால் ஓடிது பாருங்க. பாருங்க, இந்த சப்போட்டா பழம் நம்ம எடுக்காத விடுறதுனால தான் அது வந்து அதிகமாக பழுக்க மாட்டேங்குதோ என்னமோ தெரியல. இது பழமே அப்படிதானோ என்னன்னு தெரியல. அதனால இன்னைக்கு இதை எடுத்து அரிசி பானைக்குள்ள போட்டு வைக்கலாம். 2 இருக்கு பாருங்க. இங்க பாருங்க பால் எப்படி போட்டு பாருங்க, எவ்வளோ கொத்தா இருக்கு பாருங்க. செமையா இருக்கு பாருங்களேன். இதுல ஒன்று தான் பழத்துக்கு வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா பழுக்கட்டும். எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இன்னைக்கு பாருங்க எங்கள் வீட்டில் ஒரு சின்ன அறுவடை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கத்திரிக்காய் புதுசாக ஒரு 10 ரூபாய்க்கு 2 காய் வாங்கிட்டு வந்த செடி. இந்த 2 செடியில வாங்கிட்டு வந்து ஒரு 1.5 மாதம் இருக்கும். அது பாருங்க எவ்வளோ. நான் வந்து விதை போடாமல் இது வந்து கடையில் செடியாக வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. 10 ரூபாய் தான் கொடுத்தாங்க. அது பாருங்க எவ்வளோ பெரிய காய் காய்ச்சிருக்கு பாருங்க. பாருங்க செமையா இருக்கு பாருங்க. இன்னைக்கு இதை எடுத்துக்கலான்ட்டு பார்க்குறேன். பாருங்க அழகா இருக்குல்ல. 10 ரூபாய்க்கு வாங்கலாம் இல்லைங்க, சூப்பராக வந்திருக்கு. இன்னும் 2 காய் இருக்கு, எடுத்து காமிக்கிறேன். இங்க பாருங்க, இதுல ஒரு காய். இது வந்து பிஞ்சு காய்ங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கலாம் போல இருக்கு பாருங்க. இந்த காயும் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. இது வந்து விளைச்சல் அவ்வளோதான். அந்த இது விளைஞ்சு மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த 2 காயும் எடுத்துக்கலாம். செடி வாங்கிட்டு வந்து 10 ரூபாயில வாங்கிட்டு வந்த காய் எப்படி இருக்கு பாருங்க. 1.5 மாதம் 50 நாள் இருக்குங்க வாங்கிட்டு வந்து. அதுக்காட்டி அது காய் காய்ச்சி பூவே இதுவாயிருச்சு பாருங்க. இதுலேயும் 2 காய் இருக்கு. காய் வந்து கத்திரிக்காய் வந்து இந்த வெயிலுக்கு காய்க்காதுன்னு நினச்சேங்க, அவ்வளோ வெயில் இருக்கு. இப்போ வந்து இப்போதான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ஒரு 3 காயை எடுத்து விதைக்கு வச்சிருக்காங்க. பாருங்க இன்னைக்கு மிளகா பழம் அறுவடையும் காமிக்கிறேன். எவ்வளோ பழுத்திருக்குன்னு பாருங்க. எல்லா செடியிலையும் காமிக்கிறேன். இங்க பாருங்க, நிறையா இருக்குங்க. இப்போ 4-5 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன். அதை ஏன்னா ரொம்ப பழுத்துருச்சு, அது கீழே விழுந்துரும், அணில் பார்த்தாலும் விடாது. அதனால அதை எடுத்துகிட்டு போயிட்டேன். இப்போ இருக்கிற காய் உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு நான் எடுக்காமல் வச்சுருந்தேன். மூணாவது அறுவடை வந்து கொஞ்சம் பழமாக வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் காயாக எடுத்து நமக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழுக்க வச்சு மிளகாத்தூள் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா, அதுக்கோசம் இருங்க. பாருங்க, இது மூணாவது அறுவடை தானே பாருங்க. இப்போ நேற்று தான் இந்த காய்கறி கழிவெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் போட்டு இது அழுகி இதுவாகட்டும்ட்டு இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, உள்ளே இருந்து எடுக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிட்டு இங்கே பாருங்க, அங்கேயும் நிறைய வீட்டில் எடுத்து வச்சுருக்கேங்க. கீழே காய வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக எடுத்துட்டு மொத்தமாக வச்சுருக்கேன். ஒரு நாளைக்கு அது எல்லாம் மிளகா செடி காஞ்ச உடனே போட்டு தர்றேன், பார்க்குறோம். எல்லாம் எவ்வளோ பிஞ்சு திரும்பியும் பிடிச்சிருக்கு பாருங்க. இது மூணாவது வர முறை எடுக்கிறேன். ஆனாலும் பிஞ்சு பூக்கள் பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. அதனால இப்போ காய் எடுக்கக்கூடாது, நல்லா பழுக்கட்டும். இந்த பழம் வரைக்கும் இப்போ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். இருக்கிறதுலே காய் எடுக்க கஷ்டம் இல்லாதது இந்த மிளகா மட்டும்தான். ஈஸியாக இருக்கும், தொட்டவுடனே வந்துடும். எவ்வளோ காய் இருக்கு பாருங்க. நம்மளுக்கு இது எடுக்கிறதுக்கு ஏன் எடுக்கலைன்னா நம்ம வீட்டு யூஸுக்கு தான் வச்சிருக்கோம். இயற்கை எடுத்தது இருக்கு நிறைய, அது யூஸ் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இது இப்போ எங்கள் மருமகளுக்கு வேணுமான்னு கேட்டு கொடுத்து அனுப்ப போறேன். பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. போன வாரத்துல தான் எங்க பொண்ணுக்கு ஒரு அரை கிலோ காய் எடுத்து கொடுத்தாங்க. எல்லா இதுலேயும் எல்லா மிளகா செடியிலையும் சேர்த்து 10 செடி இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா தொட்டி, எல்லாத்துலேயும் சேர்த்து ஒரு அரை கிலோ மிளகா எடுத்து கொடுத்தேன். இப்போ திரும்ப இவ்வளோ காய் இருக்கு பாருங்க, எவ்வளோ கொத்தா இருக்கு பாருங்க.
செமையாக இருக்கு பாருங்களேன். இதில் ஒன்று தான் பழத்துக்கு வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா பழுக்கட்டும். பாருங்க, நிறைய இருக்குங்க அந்த செடியில மிளகா. பாருங்க, இந்த சப்போட்டா பழம் நம்ம எடுக்காத விடுறதுனால தான் அது வந்து அதிகமாக பழுக்க மாட்டேங்குதோ என்னமோ தெரியல. இது பழமே அப்படிதானோ என்னன்னு தெரியல. அதனால இன்னைக்கு இதை எடுத்து அரிசி பானைக்குள்ள போட்டு வைக்கலாம். 2 இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, பால் எப்படி போட்டு. இது கிட்டத்தட்ட 3 மாசம் கிட்ட ஆகுதுங்க இந்த காய் வந்து. இதே வீடியோல காமிக்கிறேன்னு கூட உங்களுக்கு தெரியும். இது பழுக்கலையேன்னு சொல்லி தான் எடுத்து தனியா போட்டு வச்சா பழுக்குதோ என்னமோ தெரியல. இப்போ இதையும் எடுக்கிறோம். இது பாருங்க எப்படி பால் வடியுது பாருங்க. பழம் ஆனால் எவ்வளோ திரட்சியா இருக்கு பாருங்க. சின்னதாக கூட இல்லை, பெருசாக தான் இருக்கு. இத்தனை பழம் கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அடுக்கடுக்கா பழம் தாங்க. இங்கே பாருங்க எத்தனை இருக்கு பாருங்க. மேலே பாருங்க, இது மேலே பாருங்க, இங்கே பாருங்க. இதுல 3 காய் வந்திருக்குங்க. பூ பூத்து இதுவாகுது. இங்க பாருங்களேன். இல்லை இருக்கட்டும், நம்ம இது பண்ணிட்டு ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம். எப்படி இருக்கு பாருங்களேன். கல்லு மாதிரி தான் இருக்கு. பால் எப்படி வடிஞ்சிருக்கு பாருங்க. இதோடைய பால் பாருங்க. இதுல இத்தனை அத்திரி பழம் இருக்கு. ஆனா எல்லாமே இன்னும் பழுக்கவே இல்லைங்க, அப்படியே இருக்கு பாருங்க. 6-7 பழம் இருக்கு. ஆனா காயா தான் இருக்கு. இதுலயும் ஒரு மிளகா பழுத்திருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாரு, கலர் செமையா இருக்கு. பாருங்க, இன்னைக்கு அறுவடை, காய்கறி அறுவடை. இது இவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிருக்கு, இவ்வளோ மிளகா பழம் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, பாருங்க, இன்னைக்கு எங்களுக்கு இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு. பாருங்க எவ்வளோ மிளகா பழம் பாருங்க. அது கலர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். செமையா இருக்குங்க பார்க்கவே. எதுவுமே இல்லாத இது பண்ணி பார்க்கணும். பாருங்க எப்படி இருக்குல்ல பாருங்க. கத்திரிக்காய், புது கத்திரிக்காய் 10 ரூபான்னு வாங்கிட்டு வந்தது செடியில வந்து 4 கத்திரிக்காய் வந்திருக்கு. இது ரெண்டும் பழைய செடி கத்திரிக்காய், இப்போதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அது கூட பழுக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் எடுத்துட்டேன். 2 சப்போட்டா கிடச்சிருக்கு. இது போன வாட்டி கொஞ்சம் காயாக தான் எடுத்திருந்தேங்க. அப்புறம் ஒரு 4 நாள் அரிசி பானைக்குள்ள கவரில் போட்டு அரிசி பானைக்குள்ள வச்சேன். பழுத்துட்டு நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. இன்றைக்கும் அதை நினச்சி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப நாளாக இருக்குது. இது இருக்கிறதுனால அதுங்க பருக்க மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. அதில் நிறைய இருக்குது பார்த்தீங்களா, கொத்து கொத்தா. இந்த வெயிட் குறைஞ்சாதான் அதுக்கு அந்த சத்து போகும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இதை எடுத்திருக்கேன். இது பழுத்துரும், பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ArjunGarden. நன்றி, வணக்கம்.